பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்றாலே ஆசீர்வாதமான வாழ்க்கை என்று சிலர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறதை இந்த நாட்களில் நான் பார்க்கிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொன்னாலே ஆசீர்வாதம்தான் என்றும் சிலர் ஆணித்தரமாக போதிக்கிறதை பார்க்கிறேன். எதற்காக அவர்கள் அப்படி போதிக்கிறார்கள் என்று கவனித்து பார்த்தால், இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் சந்தோஷமாக வாழணும், சமாதானமாக வாழணும், பொருளாதாரத்தில் ஆசீர்வாதமாக வாழணும், குறைவற்று வாழணும். இதுதான் அவர்கள் நோக்கமாக இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவின் சிந்தை என்ன? கிறிஸ்து நம்மை ரட்சிக்கும்படி வந்தார், நம்மை பரிசுத்தவான்களாக்கும்படி வந்தார், நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக்கி நம் மூலமாய் தேவன் தமது சித்தத்தை செய்ய வெற்று செய்ய வேண்டும் என்று வந்தார். அடுத்தது நீங்களும் நானும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி வந்தார். அப்படிப்பட்ட இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில தேவனுடைய சித்தம் இன்னது என்பதை புரிந்து கொள்ளாதவர்கள் தான் பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையே பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சமீப நாட்களில் நான் கேள்விப்பட்ட ஒரு காரியம், தூத்துக்குடியிலிருந்து காலையில் எட்டு மணி ஃப்ளைட்டில் ஒரு சிலர் புறப்பட்டு சென்னைக்கு போகிறாங்க ஒரு சர்ச்சுக்கு. அங்கே போய் காலையில் பத்து மணி சர்ச்சில் அட்டன் பண்ணிட்டு மத்தியானம் ரெண்டு மணி ஃப்ளைட்டை பிடிச்சி சாயங்காலம் நாலு மணிக்கு எங்கே வராங்க? தூத்துக்குடிக்கு வராங்க. என்னன்னு கேட்டால், அந்த சென்னை பட்டணத்தில் ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சில் ஃபுல்லாக பிளெஸ்ஸிங் மெசேஜ் தான், கண்டிப்பு செய்தி கிடையாது, ஒருவேளை ஆலோசனை செய்தி கிடையாது, எச்சரிப்பின் செய்தி கிடையாது, மனம் திரும்புதலின் செய்தி கிடையாது. ஒன்லி பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து போதிக்கிறார்கள். இப்போ வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை கவனித்து பாருங்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை பாருங்கள். அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்திரத்தை காண்பிக்கும் பொருட்டு யூதருடைய ராஜா என்று எழுதி சிலுவையின் மேல் கட்டினார்கள். இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளை உலகத்திற்கு உணர்த்துவதற்காக அவருடைய சிலுவைக்கு மேல யூதருடைய ராஜா என்று எழுதி வைத்தார்களாம். சரி, இயேசு கிறிஸ்து என்ன பாடுபட்டார்? நல்லா கவனிங்க. அவர் தேவகுமாரன், அவர் இந்த முழு உலகத்துக்கே இரட்சகர், அவர் அதிசயங்களை செய்த அதிசயமானவர். அது மட்டுமல்லாமல் அவர்தான் உண்மையாகவே யூதர்களின் இரட்சகர். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? யூதருக்கு ராஜா, the king of king. ஆனா இயேசு கிறிஸ்து மரிக்கும் பொழுது அவர் பாராட்டப்பட்டாரா, புகழப்பட்டாரா, ஜனங்களால் மகிமையா ஏற்றுக்கொள்ளப்பட்டாரா என்று கவனித்து பார்த்தால் இல்லை.
அவர் எப்படி மரித்தார், அவருடைய மரணம் எப்படி இருந்தது, இங்கே கவனித்து பாருங்கள். இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அக்கிரமக்காரரில் ஒருவனாக எண்ணப்பட்டார். அதாவது இயேசு கிறிஸ்துவோடு கூட சிலுவையில ரெண்டு கள்ளர்களை அடிக்கிறாங்க. உலகத்துக்கே இரட்சகராய் இருந்த இயேசு கிறிஸ்து, பாவிகளை ரட்சிக்க வந்த தேவகுமாரன், நம்மை நீதிமான்களாக்கும் பரிசுத்தர், அவருடைய மரணம் எப்படி இருக்குன்னு கவனிச்சு பாருங்க. ரெண்டு கள்ளர்களுக்கு நடுவிலே ஒரு குற்றவாளியை போல சிலுவையில் அடிக்கப்பட்டு அவர் அக்கிரமக்காரரில் ஒருவனாக எண்ணப்படுகிறார். ச பூமியில வாழும் பொழுது கூட உங்களையும் என்னையும் யாராவது குறை சொல்லிட்டாங்க, குற்றப்படுத்திட்டாங்கன்னா நம்ம மனசு தாங்க மாட்டேங்குது. ஆனா மரிக்கும் பொழுது பாருங்க, பாவியை போல மரிக்கிறார், குற்றவாளிகளில் ஒருவரை போல எண்ணப்படுகிறார், அக்கிரமம் செய்தவராக எண்ணப்படுகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து அதை சகித்து கொண்டார். கவனிச்சு பாருங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் அவசியமாய் காணப்பட்டதே ஒழிய தன்னை நல்லவராக காண்பிப்பது அல்ல. தான் இந்த பூமியில நாலு பேரால் புகழப்பட வேண்டும் என்பது அல்ல. தான் இந்த பூமியில ஒரு ராஜகுமாரனை போல வாழ்வது அல்ல. இரண்டாவது கவனித்து பாருங்கள், வேதவசனம் சொல்லுகிறது, முப்பத்தி ஓராம் வசனத்தை பாருங்களேன். அப்படியே பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் தங்களுக்குள்ளே பரியாசம் பண்ணி மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சிக்கொள்ள திராணி இல்லை. இயேசு கிறிஸ்துவ பரியாசம் பண்ணுகிறார்கள். ஐயா, இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து மரிக்கும் பொழுது பாருங்க, அங்கே யூதருக்கு அதிகாரிகளும் ஆசாரியர்களும் அவரை பரியாசம் பண்ணுகிறார்கள். நிந்தை அனுபவித்தவராய் காணப்படுகிறார். அப்ப இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில கண்டிப்பா நீங்களும் நானும் நிந்தையை அனுபவிக்கணுமா? அதை நான் ஆமான்னு சொல்ல மாட்டேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒவ்வொரு மனிதனை குறித்த தேவ சித்தம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிடணும். நீ ஆசீர்வாதமா இருக்க மாட்டேன்னு நான் யாரையும் பிரசங்கம் பண்ண மாட்டேன். நீ கண்டிப்பா துன்பத்தை தான் அடைவா அப்படின்னு நான் பிரசங்கம் பண்ண மாட்டேன். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு மனிதனை குறித்த தேவனுடைய நோக்கம் ஒன்று இருக்கிறது, தேவ சித்தம் ஒன்று இருக்கிறது. தாவீதை கவனித்து பாருங்க, இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் தெரிந்து கொள்ளப்பட்டார். ஆனா இருபது ஆண்டு காலங்கள் அவர் நாய்ப்படாத பாடுபட்டார். சவுல் துரத்துறான் துரத்துறான் துரத்துறான், கொலை செய்ய துரத்தி கொண்டே இருக்கிறான். முற்பகுதி முழுவதும் போராட்டம், சமாதானமற்ற யுத்த வாழ்க்கை. பிற்பகுதி பாருங்க, ராஜாவாக சிங்காசனத்தில் வீற்றிருந்த ஒரு மகிமையின் வாழ்க்கை. தாவீதுக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை கொடுக்கிறார். மோசேக்கு பாருங்க, அரண்மனையில ராஜகுமாரனாய் வளர்க்கப்படுகிறவர் பின்னாட்கள்ல பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களோடு பாடுகளை அனுபவித்து துன்பங்களை அனுபவித்து இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்கு நடத்தும்படியாக ஒரு மேய்ப்பனை போல அவருடைய வாழ்க்கை வனாந்தரத்திலே முடிந்து போனது.
அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் வைத்திருக்கிற நோக்கம் நிறைவேறுது. அப்போ உங்க வாழ்க்கையிலும் தேவனுடைய சித்த நிறைவேற வாழ்கிறது தான் கிறிஸ்துவ வாழ்க்கை. இயேசு கிறிஸ்து தம்மை குறித்து எழுதியிருக்கிறபடி போனார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, முப்பதாவது வசனத்துல அங்க ஜனங்கள் சொல்றாங்க, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், சிலுவையிலிருந்து இறங்கி வா. இயேசுவை பார்த்து கூக்குரல் இடுறாங்க, பரியாசம் பண்றாங்க. அப்ப கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில பாடுகளும் உண்டு, அவமானங்களும் உண்டு, ஆசீர்வாதங்களும் உண்டு. ரெண்டுமே கலந்துதான் கிறிஸ்துவ வாழ்க்கை காணப்படுகிறது. ஆசீர்வாதம் மட்டுமே கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல, பாடுகள் மட்டுமே கிறிஸ்துவ வாழ்க்கை இல்லை. பாடுகளும் துன்பங்களும் நிறைந்ததாய் காணப்படுகிறது கிறிஸ்துவ வாழ்க்கை. இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில நீங்களும் நானும் நிலைத்திருக்கணும்னா ஆவிக்குரிய கனிகளில் ஒன்றாகிய நீடிய பொறுமை நமக்கு அவசியம். ரெண்டாவது சகிப்புத்தன்மை அவசியம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்துல தேவ பிள்ளைகளுக்குள்ள சகிப்புத்தன்மை இல்லைங்க, நீடிய பொறுமை இல்லை. அதனாலதான் புதுசா கல்யாணமான கல்யாண மனைவி புருஷன் கூட சின்ன சின்ன பிரச்சனையில சண்டை போட்டு பிரிஞ்சிடறாங்க. தயவு செய்து சொல்றேன், உங்களை குறித்த தேவ சித்த நிறைவேற வாழுங்க, அதுக்கு ஒப்பு கொடுங்க, அப்பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். தேவரீர் உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தேவரீர் உங்க அன்பை விளங்க பண்ணி உமது இரக்கத்தை காண்பீங்க. அழுகை, துன்பம், துக்கம், துயரம், இழப்பு, போராட்டம், வேதனை என்று பலவிதமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் உமது பிள்ளைகள் கடந்து வரும் பொழுது உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன், தப்புவிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன், விடுவிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.